ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட பெஸ்ட்டு பர்ஃபார்மர்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. நிறைய பேர் சொன்னது கானா வினோத்தை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அரோராவை வந்துட்டு ரம்யாவும் வியானாவும் சொல்கிறாங்க. இவ்வளோ வீக்ஸ் இல்லாதது வந்துட்டு இந்த வீக் வந்துட்டு பார்த்தோம், அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணா, நல்லா பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அரோராலாம் வந்துட்டு நான் ரொம்ப வாய் விட்டு சிரித்தேன். வினோத்தெல்லாம் வந்துட்டு எல்லா பர்ஃபார்மன்ஸும் பண்ணார், எல்லாமே பாட்டு பாடுறது, காமெடி பண்ணுறதுன்னு எல்லாமே பண்ணாருன்னு சொல்கிறாங்க. அப்புறமா எஃப்ஜேவையும் பிரஜன், திவ்யாலாம் வந்துட்டு எஃப்ஜேவை சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேர் தான் வந்துட்டு பெஸ்ட்டு பர்ஃபார்மராக வந்து செலக்ட் ஆகுறாங்க. நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு தலைவர் பதவியில் அவங்களும் பங்கேற்பாங்க, வினோத் அண்ட் எஃப்ஜே. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு பர்ஃபார்மராக நம்ம கனி அக்காவும் நம்ம தர்பூசணி பழமும் வந்துட்டு செலக்ட் ஆகுறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் ஜெயிலில் தூக்கி போடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.